Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வளமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை நீதிமொழிகளின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 26ஆம் வசனம். உன் கால்நடையை சீர்தூக்கிப்பார், உன் வழிகளெல்லாம் நிலவரப்பட்டிருப்பதாக. ஹல்லேலூயா. கர்த்தர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற வார்த்தை, அன்பு தேவஜனமே, உன் கால்நடையை சீர்தூக்கிப்பார், உன் கால்நடை உன் பாதையை சிந்தித்துப்பார், நீ போய்கொண்டிருக்கிற பாதையை சிந்தித்துப்பார், உன் வழிகளெல்லாம் நிலைவரப்பட்டிருப்பதாக. உன் வழிகளெல்லாம் நிலை பெறதாகட்டும், நிலை பெற்றதாகட்டும், நீங்க போகிற பாதைகளை நிலை பெறதாகட்டும். இன்றைக்கு கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேசுகிறார். உன் கால்நடையை சீர்தூக்கிப்பார், நீ போய்கொண்டிருக்கிற பாதையை சிந்தித்துப்பார். எந்த பாதையில் நம்ம போய்கொண்டிருக்கிறோம்? எந்த பாதையில போய்கொண்டிருக்கிறோம்? ரொம்ப கவனமா போய்கொண்டிருக்கிறோமா? நம்ம செய்கிற செயல்கள், நம்ம வாழ்க்கை பாதை நம்ம யோசிச்சு பார்க்கணும். உன் கால்நடையை சீர்தூக்கிப்பார், சிந்தித்து பார்க்கிற காரியங்களை கர்த்தர் சீர்தூக்கிப்பார், சிந்தித்து பார். கர்த்தர் இன்றைக்கு நம்மளோட பேசி கொண்டிருக்கிறார். என்ன பேசி கொண்டிருக்கா? உன் பாதையை கவனமாக ஆராய்ந்து பார். சீர்தூக்கி பார் என்ற வார்த்தைக்கு என்ன? சிந்தித்து பார், இல்லைன்னா ஆராய்ந்து பார். இப்படியே நம்ம கர்த்தருடைய வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு. நம்ம பாதைகளை கவனமாக சிந்தித்து பார்க்கணும், ஆராய்ந்து பார்க்கணும். இந்த வழி, நான் போகிற பாதை கர்த்தருக்கு பிரியமான பாதையா? அது உன்னதமான பாதையா? பரிசுத்தமான பாதையில் நான் போய்கொண்டிருக்கேனா? ரொம்ப கவனமா செயல்பட்டு கொண்டிருக்கனா? கவனமா இருக்கிறனா? என் செயல்களெல்லாம் ரொம்ப கவனமா இருக்கிறனா? விவேகமா செயல்படுறேனா? நம்மளை ஆராய்ந்து பார்க்கணும். கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேச விரும்புகிறார். உன் வழிகளெல்லாம் நிலைவரப்பட்டிருப்பதாக, நிலை பெற்றதாகட்டும். நம்ம வழிகளெல்லாம் நிலை பெற்றதாகட்டும். அழகான மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டிருக்கு. உன் செயல்கள் உறுதியானதாகவும் நிலையானதாகவும் இருக்க வேண்டும். நம்மளுடைய செயல்கள் எல்லாம் எப்படி இருக்கணும்? உறுதியானதாகவும் நிலையானதாகவும் இருக்க வேண்டும். நம்முடைய செயல்களிலும் வழிகளிலும் கவனமாகவும் விவேகமாகவும் இருக்கணும். நம்மளுடைய செயல்களிலும் வழிகளிலும் மிக கவனமாகவும் விவேகமாகவும் செயல்பட வேண்டும். நம்ம கவனமாகவும் இருக்க வேண்டும். அப்படி இல்லைன்னா நம்ம ஏமாற்றம் அடைந்திடுவோம். அதுதான் வேதம் சொல்லுது. நாம் எடுக்க ஒவ்வொரு முயற்சிகளையும் ஒவ்வொரு அடிகளையும் ஒவ்வொரு செயல்களையும் நம்ம ஆராய்ந்து அது சரியான பாதையில் செல்கிறதா என்று உறுதிப்படுத்திக் கொள்ளணும். ஒவ்வொரு முயற்சியும் ஒவ்வொரு அடியும் ஒவ்வொரு செயல்களிலும் அது சரியானதா என ஆராய்ந்து பார்க்கணும். ஆராய்ந்து பார்த்து சரியான பாதையில் செல்கிறனா என்று நம்ம உறுதிப்படுத்தி கொள்ளணுமா. ஹல்லேலூயா. நிறைய நேரம் நமக்கு அப்படியாப்பட்ட ஒரு குழப்பத்தில் இருக்கிறோம். நான் சரியான பாதையில போயிட்டு கொண்டிருக்கனா? சரியான வேலையை செய்து கொண்டிருக்கனா? நான் சரியான இடத்துல இருக்கேனா? நான் சரியான நபர்கிட்ட வேலை செய்கிறேனா?
சில நேரம் நம்ம யோசிக்கிறது உண்டு, நான் எடுத்த காரிய முயற்சி, நான் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியும் சரியானதா இருக்குதா? நம்மளை ஆராய்ஞ்சு பார்ப்போம். இன்னைக்கு அநேக கேள்விகளோடு இருக்கலாம். அன்பு தேவஜனமே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார், உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். நம்ம எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் ரொம்ப கவனமாகவும் விவேகமாகவும் இல்லைன்னா நம்முடைய வாழ்க்கை மாறிடும். அதனால்தான் சங்கீதக்காரர் தாவீது சொல்றாரு, உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமா இருக்குது ஆண்டவரே. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமா இருக்கிறது ஆண்டவரே அப்படின்னு சங்கீதக்காரர் தாவீது சொல்றாரு. இன்னொரு வசனமும் சொல்லப்பட்டிருக்கு. என்ன சொல்றாரு? நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும் ஆண்டவரே, நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு காண்பீங்க. சில நேரம் நமக்கு சரியான நபர்கிட்ட வேலை செய்யறோமா, சரியான வேலை செய்யறோமா, சரியான பாதையில போய் கொண்டிருக்குமா, ரொம்ப ஜாக்கிரதையா கவனமா இருக்கிறோமா, ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறோமா, விவேகமா செயல்படுறோமா? சில நேரம் நமக்கு குழம்புறது உண்டு. ஆனா நம்ம கர்த்தர்கிட்ட கேட்கணும். சங்கீதக்காரர் தாவீது அதனால தான் கேட்டாரு, என்ன கேட்டார்? நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு காண்பீங்க ஆண்டவரே. சங்கீதக்காரர் தாவீது கேட்டார், நான் நடக்க வேண்டிய வழியை காண்பீங்க. சங்கீதம் 32:8 அதான் சொல்லுது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இன்றைக்கு நல்ல ஆலோசனை கர்த்தர், நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நல்ல ஆலோசனை கர்த்தர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சில காரியங்கள் மாறி போச்சுன்னா நம்ம நிலை பெறாத ஒரு வாழ்க்கை வாழ முடியும். நம்ம வழிகளில் கவனமா இல்லைன்னா, நம்ம பாதைகளில் கவனமா இல்லைன்னா ஏமாற்றமும் தோல்வியும் தான் நம்ம வாழ்க்கையில மிஞ்சும். அன்பு தேவஜனமே, வேதத்தின் சொல்லப்பட்டிருக்கு, உன்னுடைய நடைகளை சீர்தூக்கி பார், உன்னுடைய வழிகளெல்லாம் பத்திரப்பட்டிருக்கும். உன் வாழ்க்கை நல்லா அமையணுமானா நம்ம எப்படியாப்பட்ட இடத்துல இருக்கிறோம், எந்த நபரோட வேலை செய்கிறோம், எங்க தங்கி இருக்கிறோம், ரொம்ப கவனமா இருக்கிறோமா, விவேகமா செயல்படுகிறோமான்னு நம்மளை ஆராய்ந்து பார்க்கணும். நேர்மையான பாதையில நம்ம நடக்கிறோமா, நம்ம போக்கு இடராதா, நம்ம செய்கிற காரியங்களை நம்ம தோல்வி அடையாம இருப்போமா, ஜெயம் எடுப்போமா என்பதை நம்ம ஆராய்ந்து பார்க்கும்படி கர்த்தர் இன்றைக்கு நம்மளோடு பேசிக்கொண்ட உறுதிப்படுத்தி கொள்ளும்படி நம்பகமான காரியங்களை நம்ம செய்கிற எல்லாவற்றையும் ஆராய்ந்து சரியான காரியங்கள்ல தவறான வழிகளில் செல்வதை தவிர்த்து நிலையான நம்பகமான பாதையில் நடக்க வேண்டும். அது மூலம் நம்ம செய்கிற செயல்கள் சரியானதா இருக்கணும். மேலும் நம்ம தடுமாறாமல் இருக்கும்படி இந்த வசனம் நம்மளோடு போதித்து கொண்டிருக்க அன்பு தெய்வ ஜனமே, சங்கீதக்கார தாவீதுக்கு அவர் வழியை காண்பித்தது போல, நடக்க வேண்டிய வழி அவருக்கு காண்பித்தது போல எந்த நாள் கர்த்தர் உங்களோடு பேசி கொண்டிருக்கார். சில குழப்பத்தோடு இருக்கலாம், சில குழப்பத்தோடு இருக்கலாம். கர்த்தர் நம்மளோடு பேசிக்கின்றார். அருமையான ரிட்டையர்மெண்ட்டு கவர்மெண்ட் சர்வெண்ட் 2 பேர் நண்பர்கள். அப்போ அவங்க பேசிக்கொண்டாங்க. நண்பர்கள் தன் நண்பர்களுடைய பெயர் அழைத்து, நான் ரிட்டையர்மெண்ட் ஆகிட்டேன், எனக்கு ரிட்டையர்மெண்ட் செட்டில்மெண்ட் இவ்வளோ வரப்போகுது, நான் இதை செய்ய போகிறேன் அதை செய்ய போகிறேன் நண்பர்களாக கூடி ஒரு பூங்காவில் பேசி கொண்டிருந்தாங்க மாலை வேளையில். நான் இப்போ தான் ரிட்டையர்மெண்ட் ஆயிருக்கேன், எனக்கு இன்னும் சில மாதங்களில் எனக்கு ரிட்டையர்மெண்ட் மணி இவ்வளோ கிடச்சிரும், நான் என்ன முடிவு பண்ணுறதுன்னு தெரியாதுன்னு கூட இருக்கிற நண்பர் சொன்னார். அப்போது நாங்களாம் எங்களோட மணியை பேங்க்கில் டெபாசிட் பண்ணோம். சில நபர்கிட்ட கொடுத்து மாதானா இவங்க எனக்கு இவ்வளோ பணம் கொடுப்பாங்க, இத்தனை லட்சத்துக்கு மாதானா எனக்கு ஃபைனான்ஸ் கடையில் டெபாசிட் பண்ணியிருக்கோம், சில பேங்க்கில் டெபாசிட் பண்ணியிருக்கோம், சில ஃபைனான்சியர்கிட்ட கொடுத்துருக்குறோம். இப்படியா சில காரியங்கள் நண்பர்களாக பகிர்ந்து கொண்டாங்க. அப்போ இவர் பேர் சொல்லி, செல்வம் நீ என்ன செய்ய போற அப்படின்னு கேட்டதுண்டு. அப்போ நான் சொல்லி, என்னோட காரியங்கள் என்னுடைய மணி செட்டில்மெண்ட் ஆனவுடனே நாங்கள் எங்கள் குடும்பத்தாரும் பிள்ளைகளெல்லாம் சேர்ந்து பேசி கர்த்தர்கிட்ட ஜெபம் பண்ணி நாங்கள் தான் சரியான ஒரு காரியங்களை எடுக்கணும். ஆனால் எனக்கு இது வரைக்கும் எனக்கு எந்த பிளானும் இல்லை, எனக்கே ஒரு குழப்பமாக இருக்குது, என்ன செய்கிறது, இதுக்கப்புறம் நம்ம அந்த மணியை வச்சு தான் நம்மளுடைய பேர பிள்ளைகள் இருக்காங்க, பிள்ளைகளோட காரியங்கள் அதெல்லாம் வச்சு நான் ஒழுங்குபடுத்தணும். இதை ஞானமாக செய்யலைன்னா நான் எல்லாவற்றையும் ஏமாந்துட்டேன்னா இழந்துட்டேன்னா என் பிள்ளைகளுக்குன்னு எதிர்காலத்துக்கு நான் ஒன்றுமே இல்லாத வெறுமை உள்ளவனாக மாறிடுவேன். என் வாழ்க்கையை ஒரு கேள்விக்குறியாயிடும், என் பிள்ளைகளோட வாழ்க்கையை ஒரு கேள்விக்குறியாக்கிடுவேன் நான். அப்படிப்பட்ட காரியங்களை நான் ஈடுபடாதபடிக்கு ரொம்ப கவனமாக செயல்படணும்னு நண்பர்கள் பேசிக்கொண்டது உண்டு. அப்போது நாட்கள் கடந்து சென்றது. அந்த நண்பர் கூட தம் மனைவி தம் பிள்ளைகளுக்கு இந்த காரியங்களை சொல்லி, எனக்கு அக்கௌண்ட்டில் இந்த மணி எனக்கு வந்துச்சு, என்ன செய்யணும் ஏது என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு பேசி ஆலோசனை பண்ணி எல்லாம் செஞ்சு ஒரு முடிவுக்கு வந்தாங்க. சின்னதாக அவங்க என்ன பண்ணாங்க, சிலது மளிகை கடை மாதிரி தன்னுடைய இருந்த இடத்துல ரெடி பண்ணி அதை வைக்க ஆரம்பித்தாங்க. காலை வேளையில் இந்த ஐயா வாக்கிங் போயிட்டு அதிகாலை எழும்பி அந்த வீட்டு மளிகை சாமானுக்கு உண்டான காரியங்களெல்லாம் மளிகை கடைக்கு உண்டான சாமான்கள்லாம் கொண்டு வந்து கொடுத்தாரு. அவரோட மனைவி கடையை பார்த்துக்கிட்டாங்க. மகன் காலை எழும்பி மகனை மருமகளை காலை எழும்பி பிள்ளைகளை ஒழுங்கு பண்ணி அவர்களை வகுப்புக்கு பள்ளிக்கு அனுப்புனாங்க. அது வரைக்கும் பார்த்துட்டாங்க. பிள்ளைகளெல்லாம் அனுப்பினதுக்கப்புறம் மருமகள் கடையை பார்த்துக்கிட்டாங்க. அந்த முதிர்ந்த வயதானவர்களாக இருக்கிறவங்க அவர் சாப்பிட்டு மறுபடியும் அந்த காரியங்களெல்லாம் போய் கொண்டிருந்து இப்படியா இருந்தது. நாட்கள் கொஞ்சம் ஆரம்பம் கொஞ்சம் அவர்களுக்கு கடினமாக இருந்தது. ஆனால் நாட்கள் சென்றது. இந்த மாதிரி யோசனைகள் எல்லாவற்றையும் கர்த்தரிடத்துல கேட்டு செய்ய ஆரம்பிச்சாங்க. நாட்கள் சென்றது. தன் பலத்துக்கு மிகுதியாக தன்னுடைய பலனுக்கு மிகுதியான உழைப்பு நமக்கு போட முடியாது. நான் வயதானவர்கள், மருமகளுக்கு சப்போர்ட் பண்ண முடியாது, சாணத்தில் பேர பிள்ளைகளுக்கு சப்போர்ட் பண்ண, யாருக்கும் பாரமாக இருக்கக்கூடாதுன்று ஞானமான காரியங்களை கணவனை மனைவி பேசி முடிவு பண்ணி மகன்கிட்டையும் சொல்லி மருமகக்கிட்டையும் சொல்லி இந்த காரியங்களை இப்படி செஞ்சால் இந்த காரியங்கள் ஆகணும். நாட்கள் சென்றது. கர்த்தர் அவர்களுக்கு ஆலோசனை கொடுத்து அவர்களுக்கு நடக்க வேண்டிய வழியை கர்த்தர் காண்பித்தார். 2-3 ஆண்டுகளில் அவர்கள் நினைக்கிறதுக்கு மேலாக ஞானமாக செயல்பட்டதுனால, விவேகமாக செயல்பட்டதுனால, பிளான் பண்ணி சரியான காரியங்களை தேர்ந்தெடுத்ததுனால 2-3 ஆண்டுகளில் சொல்ல முடியாத அளவுக்கு லாபத்தை கொடுத்தாங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய டிபார்ட்மெண்ட் ஸ்டோருக்கு தன் மகன் சொந்த டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வச்சு அங்கே நடத்துகிறாரு. கூலி ஆள் போட்டு நடத்துகிறாரு. அவர் பெரிய ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறாங்க. அந்த மேனேஜ்மெண்ட்டு காரியெல்லாம் தம் படித்த தம் மனைவி பொறுப்பில் விட்டுருக்காங்க. பிள்ளைகள் இன்றைக்கு காலேஜில் படித்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் வேதம் சொல்லப்பட்டிருக்கு, உன் கால்நடையை சீர்தூக்கிப்பார், சிந்தித்துப்பார், உன் வழிகளெல்லாம் நிலவரப்பட்டிருப்பதாக, நிலை பெற்றதாக இருப்பதாக. அப்போ நம்ம ஒரு காரியங்களை செய்கிறோம்னா அதை ஞானத்தோட செய்யணும். வேதம் அதை தான் சொல்லுது, நீ செய்கிறவற்றில் எச்சரிக்கையா இரு, நல்வாழ்க்கையை நடத்து. நீ செய்கிறவற்றில் எச்சரிக்கையா இரு, நல்வாழ்க்கையை நடத்து. நம்ம செய்கிற காரியங்களை ரொம்ப எச்சரிக்கையா, கவனமா, விவேகமா இருக்கும்போது நம்ம நல்வாழ்க்கையை நடத்த முடியும். இந்த காரியங்களை ஞானமா நடக்க முடியலன்னா, வழிகளெல்லாம் நில இருக்க முடியலைன்னா, நம்ம வழிகள் எப்படியாப்பட்ட வழிகள், எப்படியாப்பட்ட காரியங்கள் நம்ம சிந்தித்து செயல்படும்படி இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நமக்கு போதித்து கொண்டிருக்க அன்பு தேவஜனமே, இன்றைக்கு நம்ம செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன? ஆண்டவரே, என் கால்நடையை நான் சீர்தூக்கி பார்க்குறேன், சிந்தித்து பார்க்குறேன், நான் செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் சங்கீதக்காரர் தாவீதுக்கு வழியை காண்பித்து ஆலோசனை கொடுத்து வழி நடத்தினது போல இந்த நாள் என்னையே வழி நடத்துங்கன்னு கேளுங்க. கர்த்தர் உங்களை வழி நடத்த அவர் வல்லமுள்ள தெய்வனா இருக்கிறார். அதை தான் வேதம் சொல்லப்பட்டிருக்கு. ஒவ்வொரு முயற்சிகளும் ஒவ்வொரு அடிகளையும் நன்கு ஆராய்ந்து செயல்படுகிற ஞானத்தை கர்த்தர் கொடுக்கணும். வழியை கர்த்தர் திறந்து கொடுக்கணும். ரொம்ப கவனமாகவும் விவேகமாகவும் ரொம்ப எச்சரிக்கையா ஜாக்கிரதா என்று செயல்படுகிற காரியங்களை கர்த்தர் நமக்கு கொடுப்பாராக. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தையின்படி அப்பா என் கால்நடையை என் பாதையை நான் சீர்தூக்கி பார்க்குறேன், சிந்தித்து பார்க்குறேன். ஆண்டவரே, என் வழிகளெல்லாம் நான் நிலவரப்பட்டிருக்கும்படி, நான் ஆசீர்வாதமாக இருக்கும்படி நான் சிந்தித்து பார்க்குறேன் என்று ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களோடு பேசுவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் ஆவியானவரை கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம் ஐயா. இன்றைக்கு விவேகமாகவும் கவனமாகவும் செயல்படும் போது அதுக்குண்டான ஆசீர்வாதங்களை நன்மைகளை பார்க்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு காண்பீங்க. சங்கீதக்காரர் தாவீது கர்த்தரிடத்துல கேட்டது போல உன் வழிகளெல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்போது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துகிறார். இன்றைக்கு பிள்ளைகளோட பாதைகளை செவ்வைப்படுத்துகிற கர்த்தராமே, பிள்ளைகளை உம்முடைய வல்லமுள்ள கரத்துல ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. என் கால்நடையை சீர்தூக்கி பார் ஆண்டவரே, உன் வழிகளெல்லாம் நிலவரப்பட்டிருக்கும்படி செய்கிற எல்லாவற்றிலையும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு அப்பா உம்மை துதிக்கிறோம். எச்சரிக்கையா இருந்து கவனமா விவேகமா செயல்பட்டு நல்வாழ்க்கை நடத்த ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். கர்த்தர் உடனிருந்து வழி நடத்துங்க, பிள்ளைகளோடு கூட இருங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க. இயேசு ராஜா நாமத்தில் துதிக்கிறோம், ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். அன்பு தேவஜனமே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நாங்க எதையும் குறித்து பயப்படாதீங்க. சங்கீதக்காரர் தாவீது ஆண்டவர்கிட்ட கேட்டு நல்ல ஆலோசனை பெற்றுக்கொண்டு வழி காட்டும்படி கர்த்தரிடத்துல ஜெபிச்சது போல இன்றைக்கு என்ன வித குழப்பத்தோடு இருந்தாலும் ஆண்டவரே நாங்கள் செய்கிற எல்லாவற்றையும் நாங்கள் எச்சரிக்கையாக இருந்து செயல்படும்படி எங்களுக்கு ஞானத்தை கொடுங்க. கவனமாக இருந்து எங்கள் வழிகளை நாங்கள் ஆராய்ந்து பார்க்க, சிந்தித்து பார்க்க, நாங்கள் எதுவும் கவனம் குறையிடாதபடிக்கு, எங்கள் வாழ்க்கையில் விழுந்து போயிடாதபடிக்கு எங்களை வழி நடத்துங்கன்னு கேளுங்க. கர்த்தர் நிச்சயமா உங்களை வழி நடத்துவார். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். God bless you. Have a blessed day.